துணிக்கடையில பணக்கார அம்மா மகனோட கல்யாணத்துக்கு துணி எடுக்க போறா. என் வீட்டு வேலைக்காரிக்கு தான் துணி எடுக்கணும், கொஞ்சம் குறைஞ்ச விலையிலேயே பார்த்து சேலை ஒண்ணு எடுத்து போடுங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த வேலைக்காரியே அதே துணி கடைக்குள்ளே வர்றா, தன் மகளின் கல்யாணத்துக்கு துணி எடுக்க. அவள் சொல்லுகிறாள், இது என் மக கல்யாணம், என் வீட்டு எசமானிக்கு துணி எடுக்கணும், மிக உயர்ந்த விலை சேலை ஒன்னை எடுத்து போடுங்க. இதுல யாருங்க பணக்காரி? 3 ஸ்டார் ஹோட்டல்ல 6 மாச குழந்தையோட தங்கி இருந்தா ஒரு பணக்கார சுற்றுலா பெண். குழந்தைக்கு பால் வேணும்னு கேக்குறா. அதுக்கு நீங்க தனியா பணம் கொடுக்கணும் அப்படின்னு மேலாளர் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அழுத பிள்ளைக்கு பால் வாங்கி ஊட்டுறா அம்மா. நகரை சுத்தி பாக்குறப்போ அதே அம்மா தன்னுடைய குழந்தைக்கு பசி எடுக்க ரோட்டோரத்துல இருந்த ஒரு டீ கடையில ஒரு டம்ளர் பால் வாங்கி பிள்ளைக்கு ஊட்டி விட்டுட்டு எவ்வளவுன்னு கேக்குறாங்க. புன்னகையோட சொல்றார் அந்த பெட்டி கடை பெரியவர், குழந்தைக்கு ஊட்டும் பாலுக்கு நாங்க காசு வாங்குறது இல்லம்மா. இதுல எங்கே மனிதாபிமானம்? பணம் படைத்தவனெல்லாம் பணக்காரனும் அல்ல, அது இல்லாதவனெல்லாம் ஏழையும் அல்ல. பகிர நினைப்பவனே பக்கா பணக்காரன். அதனால் தான் உள்ளே வாங்கிய காற்றை வெளியே விடுகிற புல்லாங்குழல் விரும்பப்படுகிறது. உள் வாங்கிய காற்றை உள்ளேயே வைத்திருக்கும் பந்தோ உதைபடுகிறது. பணம் இருந்தால் அட நீங்களா என்று அலறி அடித்து உபசரிப்பு, பணம் இல்லாவிட்டால் ஓ நீங்களா என அலட்சியமாய் அவமதிப்பு. இதுதாண்டா உலகம். இந்த உலகம் உன்னை தூக்கி கொண்டாடுவதும் தூக்கி எறிந்து பந்தாடுவதும் உன் குணத்தால் அல்ல, பணத்தால்.
அருமையான கதைகள் 1000.